Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட ப்ராஜெக்ட் லஷ்பிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணேசபுரம் தாண்டி, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து சத்தியமங்கலம் போகிற மெயின் ரோடு கணேசபுரம், அதுக்கு அடுத்தது எல்லப்பாளையம். எல்லப்பாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளோட லஷ்பிங் நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். நம்ம லஷ்பிங்கில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா பியூர் ரெட் சாயிலுங்க. அது போக சரௌண்டிங் ஃபுல்லாக நிறைய தோட்டங்கள்லாம் இருக்குது. எப்பவுமே வந்து ஒரு சில்னஸான ஒரு ஏர் நம்ம ஃபீல் பண்ணலாம். அது போக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பண்ணுறோம். பிளாட் வந்து நூற்றி இருபது பிளாட்டுகள் இருந்தாலுமே ஒரு முப்பது நாற்பது வீடுகள் பண்ணலாங்கிறது நம்மளோட நோக்கம். அது நமக்கு பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க, த்ரீ பிஹெச்கே ஃபார்ட்டி லேக்ஸ். அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரஸாக ஏதாவது இன்னும் ஒரு ஃபோர் பிஹெச்கே இல்லை இன்னும் கொஞ்சம் வைடனாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பண்ணி கொடுப்பேங்க. இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏக்கரில் சூப்பராக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கிராண்டான ஆர்ச் உள்ள கொடுத்துருக்கோம். ப்ராஜெக்ட் சரௌண்டிங் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம். அப்புறம் குவாலிட்டியான தார் ரோட்ஸ் இருக்குங்க. அப்புறம் வாட்டர் டேங்க் இருக்குங்க. இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன்ஸ் இருக்குது. ரோடுஸ்க்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ட்ரீஸ் கொடுத்துருக்கோம். இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்ஸுங்களுக்கு விளையாடுறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நேச்சுரலான விஷயத்தை வச்சு நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கிராஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடம் எப்பவுமே க்ரீனரியாக இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் வந்து உள்ள வாட்டர் டேப்லேருந்து உள்ளே கனெக்ட் பண்ணி ஸ்ப்ரிங்க்லரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த லஷ்பிங் ப்ராஜெக்டை ஜஸ்ட் வீடியோவில் பார்க்குறது மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.